ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கக்கூடிய இந்திய வெளிநாட்டவர்கள் திடீரென உயிரிழக்கும் போது அவங்களோட உடல்களை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்புறதுக்கு துபாயில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகம் புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கு. இந்த புது விதிப்படி இறந்தவருக்கு இரத்த உறவுமுறை கொண்ட உறவினர் அல்லது வழக்கறிஞரின் அதிகாரம் கொண்ட நபர் மட்டும்தான் தேவையான ஆவணங்களை ரத்து செய்து ஆவணங்களை கையெழுத்திட முடியும். மேலும் இந்திய துணை தூதரகத்திலிருந்து இறந்தவரின் உடலை திருப்பி அனுப்புவதற்கான நிதியை விடுவிக்க வேண்டி பஞ்சாயத்து அலுவலகங்கள் உட்பட இந்தியாவிலுள்ள ஐந்து வெவ்வேறு அதிகாரிட்ட இருந்து அனுமதிக்கான கையொப்பங்களை பெறணும். அமீரகத்தில் நடந்த சில விஷயங்களால தான் இந்த முடிவை தூதரகம் எடுத்திருக்கான். இறந்தவங்களோட உடலை இந்தியாவிற்கு அனுப்ப சில பேர் நிறைய பணங்களெல்லாம் பறிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு உடலை அனுப்புறதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இந்த புதிய விதி குடும்பங்களுக்கு ஒரு சுமையை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற விஷயங்களை இப்போது சமூக ஆர்வலர்கள் உதவி செய்யக்கூடாத நிலை தான் ஏற்பட்டுள்ளதாம். திடீர்னு ஒரு மரணம் ஏற்படுறது ஒரு குடும்பத்தையே அழிக்கும், அவங்களுக்கு ரொம்ப பெரிய மன சுமையை ஏற்படுத்தும். அந்த சமயத்தில் அவங்கள இப்படியெல்லாம் கையெழுத்து வாங்க சொல்லி அலைக்கழிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால் இந்த விஷயத்துக்கு பல சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் இறந்தவரோட ஆவணங்கள் ஒரு நாளில் முடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த புதிய விதியின் கீழ் இப்போ ரொம்ப நாள் இது இழுப்படும். இதனால் அமீரகத்தில் இருக்கக்கூடிய பிணவரைகளில் பிணங்கள் ரொம்ப அதிகம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.